நலமோடு வாழ சில குறிப்புகள். நீங்கள் யாருக்காவது ஆறுதல் சொல்ல போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோ கேளுங்க. மனித இனத்தின் இயல்புகளில் ஒன்று புலம்புறதுன்னு சொல்லலாம். அவங்களுடைய பிரச்சனைகளை, தோல்விகளை, அவங்களுடைய கஷ்டங்களை யார்ட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட சொன்னோன்னா நம்மளுடைய மனசில் இருக்கிற பாரம் கம்மியாகும் அப்படி நினச்சி உங்ககிட்ட அவங்க ஆறுதல் தேடி வராங்க. என் பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் அந்த என்னுடைய மனசு ரொம்ப லேசாகும் அப்படின்னு உங்களை தேடி வந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் சொல்லும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும், அவங்களுக்கு எப்படி பதில் சொல்லணும் அப்படி நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது என்ன பெரிய விஷயமா, ஆறுதல் சொல்கிறது தானே, இதுக்கு ஒரு வீடியோவா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டிங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. ஒருவர் அவங்களுடைய பிரச்சனைகளையோ இல்லை தோல்விகளை பற்றி பேசும்போது அதுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு சில பேர் சொல்லியிருப்பாங்க, அதிகமாக இதை பயன்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து உன் மேலே தான் தப்பு, உன்னால தான் இதில் ஆச்சு அப்படின்ட்டு அவங்களுடைய குறைகளை மட்டும் லிஸ்ட்டு போட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நொந்து போவாங்க. அடுத்து தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லி புலம்பும்போது உடனே சொல்லுவாங்க, ஏதோ இவங்க பெரிய பெரிய டேலண்ட்டு ஜீனியஸ் மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி இது இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், ஆனால் இது நீ வந்து இப்படி செஞ்சுருக்கலாம், இல்லை நீ அப்படி செஞ்சுருக்கலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த பிரச்சனையெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கு வந்து சொல்யூஷன்ஸ் வந்து எதுவுமே கிடையாது. அவங்க காயப்பட்ட மனசை வந்து கொஞ்சம் நம்ம பேசி கொஞ்சம் லேசாக்குறதுக்கோ இல்லை அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்கிறதுக்கு தான் நம்மள்கிட்ட வந்திருக்காங்க. ஆனால் சில பேர் எப்படி சொல்லுவாங்கன்னா, நீ வந்து இந்த மாதிரி போகாமல் அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருக்கலான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க பண்ணும்போது அவங்க மேலும் தான் காயமாவாங்க. இன்னும் இப்படி கூட ஒரு சில பேர் இருப்பாங்க. என்னென்னா, ஒருவருக்கு வந்து ஒரு நோயும் இருக்குது, எனக்கு வந்து இந்த மாதிரி நோய் இருக்குது, இது வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ட்டு சில பேர் புலம்பும் போது உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆப்போசிட்டில் உள்ளவங்க உடனே எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட இந்த மாதிரி நோய் இருந்தது, அவர் கூட இறந்து போயிட்டாரு, இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அவங்களுக்கு இன்னும் பயமாயிடும். இன்னும் சில பேர் அவங்க புலம்பிகிட்டு இருக்கும்போது, நீ வந்து நான் சொல்கிற மாதிரி பண்ணு, அந்த மாதிரி வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் வழிகாட்டியாகவோ அப்படி இல்லை நீதிபதியாகவோ இந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கு தான் தீர்வு, நீ இந்த மாதிரி பண்ணிடு அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா ஆறுதல் தேடி வரவங்க வந்து அவங்களுக்கு நீங்கள் முக்கியமாக கொடுக்கக்கூடியது உங்களுடைய காதுகளை தான். அடுத்து அவங்க கஷ்டங்களை சொல்லி புலம்பும்போது நம்ம ஃபோனை பார்த்துக்கிட்டோ இல்லை டிவி பார்த்துக்கிட்டோ இல்லை வேறு ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டோ அவங்களுடைய கஷ்டங்களை அவங்க சொல்கிறத வந்து நம்ம காதில் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு சங்கடமாக இருக்கும். இதுவே நீங்கள் இந்த வேலையெல்லாம் நிறுத்திட்டு அவங்களுக்கு டைம் கொடுத்து அவங்க சொல்கிறத கேட்டு பண்ணிங்கன்னா அவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும். இன்னும் இந்த ஆறுதல் சொல்கிறதுக்குன்னே ஒரு ஃபேமஸ் டயலாக் இருக்குது. என்னென்னா, இதெல்லாம் ஒரு விஷயமா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், இதுக்கே இப்படி ரியாக்ட் பண்ணுறேன்னா இன்னும் எவ்வளவோ இருக்குது பார்க்குறதுக்கு, ஓவரா சீனை போடாத, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கேட்டிருப்போம், நம்மளே கூட சொல்லியிருந்துருக்கலாம்.
இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் ஆறுதல் சொல்லும்போது பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு மனநல மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இப்போ சொன்னதெல்லாம் வழக்கமாக சொல்லக்கூடியது. இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னா வேறு எப்படி தான் ஆறுதல் படுத்துறது? நம்மக்கிட்ட வந்து அவங்களுடைய கஷ்டங்களையோ அவங்களோட தோல்விகளையோ அவங்க புலம்பும் போது நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜஸ்ட் லிசன். அதாவது அவங்க சொல்கிறத நம்ம காது கொடுத்து கேட்குறது, கவனமாக கேட்குறது. அவங்க பேசும்போது இடையில எதுவுமே பேசாமல் அவங்க சொல்ல வர விஷயத்த முழுசாக சொல்ல விடணும் அவங்கள. அடுத்து அவங்களுடைய கஷ்டங்களோ அல்ல தோல்விகளோ அல்ல துக்கங்களையோ அவங்க வெளிப்படுத்தும் போது சில நேரம் அவங்க அழுகுறாங்க, அப்படி இல்லை அவங்க ரொம்ப ஒரு மாதிரி கவலைப்பட்டு பேசுகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்லாமல் அவங்களோட கஷ்டங்களையும் அவங்களுடைய அழுகைகளை வந்து வெளிப்படுத்த முயற்சி செய்யணும். அதாவது அவங்க அழுவணும்னு தோன்றாங்களா அழுவட்டும், கத்தி கோவப்படணும்னு நினைக்கிறாங்களா அந்த மாதிரி பண்ணட்டும். அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுடைய மனசு ரொம்ப லேஸ் ஆகும். ஏன்னா அவங்களுடைய உணர்ச்சிகள் எல்லாமே ஒரேடி வெளிப்படுத்தும் போது அதுக்கப்புறமா அவங்களுடைய மனம் ரொம்ப லேஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த கவலைகள் வந்து அவங்களுக்கு திரும்ப வராது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பிரச்சனைகளை சொல்லும்போது நம்ம சொல்ல வேண்டியது, இது உன்னுடைய பயம் சரிதான், இது இந்த வழிகள் வந்து சரியானது தான் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் அவங்களுடைய பிரச்சனைகளை ஒரு முக்கியத்துவமாகவும் நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு, நீ வந்து உன்னுடைய வழிகளை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு அவங்க இதுக்கப்புறமும் அவங்க ஒரு ஆறுதலை தேடி வர்றதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செஞ்சுக்கோங்க. மட்டும் இல்லாமல் இந்த ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த கேட்குறவங்க கட்டாயம் செய்ய வேண்டியது, அவங்க பிரச்சனைகளை சொல்லி அழுது புலம்புனதுக்கப்புறமா நம்ம செய்ய வேண்டியது, ஓகே இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிற, ஏதாவது ஐடியா வச்சுருக்கியாங்கிற கேள்வியும் நம்ம முன்னிறுத்தணும். ஏன்னா ஒரு பிரச்சனையை புலம்பும் போது அதுக்கு கட்டாயம் தீர்வு இருக்கணும். அந்த தீர்வு அவங்களுக்கே தெரியலன்னா நம்ம கேட்கக்கூடிய கேள்வியிலேயே அவங்களுக்கு என்ன பண்ணலாங்கிற அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. கட்டாயம் அதுக்கான ஒரு தீர்வும் கிடைக்கும். இப்படி உங்ககிட்ட யாராவது ஆறுதல் தேடி உங்களை நாடி வந்தாங்கன்னா கட்டாயம் இந்த வீடியோஸை பார்த்துட்டு எப்படி ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, தெரிஞ்சுக்குவீங்க நம்புகிறோம். இந்த வீடியோஸ் எவ்வளோதான். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கட்டாயம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.